அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2024 இந்த 5 விஷயத்தை ஆரம்பித்தால் 2025 வருடத்தில் இந்த அதிர்ஷ்டத்தை நிச்சயம் நீங்கள் பெறுவீர்கள். வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற எல்லா விதத்திற்குமே நாம் எடுக்கின்ற முயற்சி தான் முதல் காரணம். ஸோ அப்படிப்பட்ட முயற்சி இந்த 2024 எடுத்தால் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றமும் ஏற்றமும், ஏன் கோடீஸ்வரனாகக்கூடிய யோகம் கூட 2025 கிடைக்கும். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் சனிவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னு சேனலில் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. கன்னியில் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, முதலில் உங்களுடைய ராசியில் kethu பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக உங்களுடைய நட்சத்திரத்தில் அஸ்த நட்சத்திரத்தில் கேதுவன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இதில் நன்மையான விஷயம் என்னவென்றால், 9ஆம் வீட்டில் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய guru பகவான் 5ஆம் பார்வையாக உங்களை பார்ப்பது. அதுவும் உங்களுடைய வீட்டில் கேதுவுக்கும் குருவுடைய பார்வை கிடைத்து கேல யோக அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இந்த தருணத்தில் 7இல் rahu, 6இல் இருக்கக்கூடிய சனி பகவான், 6ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவர் வக்ரம் அடைந்திருப்பது ஒரு பொன்னான காலகட்டம் இந்த 2024. அடுத்த வருஷம் அப்படி இருக்க மாட்டார் சனி பகவான். மீண்டும் தன்னுடைய ஆட்சி பெற்ற நிலைக்கு நல்ல நிலைக்கு போயிடுவார். ஸோ ஆறுக்குரியவன் 6இல் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கும் போது எதிரியும் கடனும் நோயும் வளரும். ஆனால் இப்போ வக்ரமாக இருக்கிறதுனால இருக்கின்ற அந்த எதிரி கடன் நோய் பிரச்சனையை முடித்து கொள்ள முடியும். அப்போது கன்னிராசிக்காரங்க செய்ய வேண்டிய 5 விஷயத்தில் முதல் விஷயமாக வருவது பழைய கடனை முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதிரிகள் தொந்தரவு, பகை ஏதேனும் இருந்தால் அந்த பிரச்சனையை முடிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கோர்ட்டு கேஸு வழக்குகளை முடிச்சுக்கிறதும் தீர்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. நோய்க்குண்டான ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஒரு மருத்துவ முறையை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 2025 கடனும் நோயும் எதிரியும் இந்த 3 நாள் பெரிய அளவு கஷ்டப்படாமல் இருக்க வேண்டுமென்றால் இந்த 3 விஷயத்தை இந்த வருஷத்தில் தீர்த்து கொள்கிற அளவுக்கு வாய்ப்பும் வரவும் நிச்சயம் இருக்கும், பயன்படுத்திங்க. நான்காவதாக விஷயம் என்னவென்றால், எதிர்பார்க்காத வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படும். புதிய ஒரு பதவி, வேலை வாய்ப்பு போன்றவை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் புதுசாக நம்ம இந்த ஒரு ரிஸ்க் எடுக்கிறோமே, வாழ்க்கையில் நமக்கு வெற்றி பெற்றுவோமா அப்படின்ற ஒரு அச்சம், தயக்கம் தேவையில்லை. நிச்சயம் அந்த ஒரு ரிஸ்க்கு, புதுமையான ஒரு தொழிலோ வேலையோ புதிதான ஒரு விஷயத்திலோ நம்பி நீங்கள் காலடி எடுத்து வைக்கலாம். அந்த விஷயத்தில் எதிர்பார்க்காத அளவு ஒரு நன்மை நடக்கும். சில பேரை பகைத்து கொள்றதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது அவங்களுடைய அரவணைப்பில், அவங்களுடைய ஆதரவில் நீங்கள் இதுவரை இருந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் அவர்கள் செய்யக்கூடிய சில துரோகங்களால் அவர்களை விட்டு நம்ம விலகணுமே, சரி வேண்டாம் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா விளைவுகள் இன்னும் ஏராளமான முறையில் இருக்கும். அதனால் இப்பொழுது அவர்கள் உங்களுக்கு துரோகிகளா? நீங்கள் விலகி இருப்பது ரொம்ப நல்லது. அவர்களுக்காக நீங்கள் விட்டு கொடுத்த வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு பெயர் சுயநலம் அல்ல. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் உங்களுக்கு நடக்கப்போது. எதிர்பார்க்காத பதவியும் வாய்ப்பும் புதியதொரு திருமண வாழ்க்கையும் நிச்சயம் ஏற்படும். பயன்படுத்திங்க. ஐந்தாவது விஷயம் கண்டிப்பாக பண ரீதியான விஷயங்கள் தாங்க. ஏன்னா ஏழில் இருக்கக்கூடிய rahu கண்டிப்பாக எதிர்பார்க்காத உறவுகளும் நண்பர்களையும் புதிய நபர்களையும் அறிமுகப்படுத்துவார். பணம் கொடுக்கல் வாங்கல திருப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் இரக்கத்தினாலோ அல்லது மற்றவர்களுக்கு கருணையின் அடிப்படையிலோ நீங்கள் விட்டு கொடுத்தால் பெரிய இழப்பு நஷ்டம் ஏற்படும். அதில் மட்டும் கவனத்தோடு இருந்துங்க. மேலும் guru பார்வை உங்களுக்கு கிடைச்சி கேலயோகம் ஏற்படுகிறது. அரசு வழிகளில், தந்தை வழிகளில், தாயினுடைய வழிகளில், பூர்வீக சொத்துக்கள் வழியில் வரவுகளும் வெளிநாட்டு தொடர்புகளும் வெளிநாட்டு உறவுகளுடைய வருகையும் உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு காசு பணம், trading, share market, crypto currency இந்த வகையிலும், லாட்ரி டிக்கெட்டு, புதையல் போன்ற வகையிலும் எதிர்பார்க்காத பணவரவு நிச்சயம் கிடைக்கும். இந்த 2024 அதை பற்றின தேடுதல் நீங்கள் ஆரம்பித்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் பெரிய ஒரு ஜாக்பாட்டையும் எதிர்பார்த்து அதற்குண்டான முயற்சியை நீங்கள் இந்த வருஷத்தில் தாராளமாக செய்யலாம். 2025 நிச்சயம் நீங்கள் கோடீஸ்வரனாகக்கூடிய வாய்ப்புகள் திறக்கும். அதனுடைய கதவுகள் இன்று திறக்கப்படுகிறது. பயன்படுத்திக்கங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.